தேவலோகத்தின் அரசன் இந்திரன் சபா மண்டபத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். அவரின் முகத்தில் பெருமையும் அகந்தையும் பொங்கியது. அவர் மனதில் ஓடியது விஸ்வகர்மா கட்டித்தந்த புதிய அரண்மனை பற்றிய நினைவுகள். ஆகா, இதைவிட அழகான அரண்மனை இந்த மூன்று உலகங்களிலும் இருக்க முடியாது என்று பெருமிதத்துடன் நினைத்தான். நான் தான் எல்லா தெய்வங்களிலும் பெரியவன். எனது செல்வம், சக்தி எல்லாமே எல்லையற்றது என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான்.
அந்த நேரத்தில் சபையிலிருந்த அனைவரின் கவனத்தையும் ஒரு வினோத காட்சி ஈர்த்தது. மூலையிலிருந்து ஆயிரக்கணக்கான எறும்புகள் நீண்ட வரிசையாக ஊர்ந்து வந்தன. தேவர்கள் குழப்பமடைந்தனர். அதே சமயம் சபையின் ஓரத்தில் அமர்ந்திருந்த ஒரு முதிய யோகி அந்த காட்சியைக் கண்டு சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தார். இந்திரன் கோபத்துடன் கேட்டான், முனிவரே, இது இந்திரனின் சபை. இங்கே சிரிக்க என்ன காரணம்? முனிவர் சிரிப்பை நிறுத்தாமல் மெதுவாகச் சொன்னார், அரசே, நான் இந்த கூட்டத்தைக் கண்டு சிரிக்கவில்லை. இவற்றின் கதையை நினைத்து சிரிக்கிறேன் என்றார். இந்திரன் குழப்பமடைந்தான். கதையா? இந்த அற்பமான எறும்புகளுக்கு என்ன கதை என்று கேட்டான். முனிவர் சிரித்தபடி கூறினார், இந்த வரிசையில் வரும் ஒவ்வொரு எறும்பும் முந்தைய யுகங்களில் ஒரு இந்திரனாக இருந்தவர்கள்தான் என்றார். இந்திரன் அதிர்ச்சியில் உறைந்தான்.
முனிவர் தொடர்ந்தார். தேவர்களின் தலைவரான இந்திரனின் பதவி நிரந்தரமல்ல. ஒரு கல்பம் முடிந்தால் அந்த இந்திரனின் காலமும் முடிந்துவிடும். ஒவ்வொரு யுகத்திலும் புதிய இந்திரன் பிறக்கிறான். இந்த எறும்புகளெல்லாம் ஒரு காலத்தில் உங்களைப் போல சக்தி வாய்ந்த அரசர்களாக இருந்தவர்கள். அவர் மெதுவாக சொன்னார், அரசே, உங்கள் இந்திர பதவியோ உங்கள் அரண்மனையோ எதுவுமே நிரந்தரமல்ல.
அந்த வார்த்தைகள் இந்திரனின் அகந்தையை நொறுக்கின. அவன் பணிவுடன் எழுந்து முனிவரின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். அந்த கணத்தில் அவன் உணர்ந்தான், உண்மையான வலிமை பணிவில்தான் இருக்கிறது. நீதி. பதவியோ செல்வமோ அழகோ எதுவுமே நிரந்தரமல்ல. காலச்சக்கரம் சுழலும்போது எல்லாமே மாறிவிடும். எனவே அகந்தையை விட்டு எளிமையாகவும் கருணையுடனும் வாழ்ந்துவிடு.